thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ரஜினிகாந்த் செய்த உதவிகள் நன்மைகளை பற்றி பார்ப்போம். அன்புள்ள ரஜினிகாந்த் டைரக்ட் செய்த கே நடராஜன் ரஜினி இன்ஸ்டிடியூட்டில் படித்த நண்பர். அவருக்காக இந்த படத்தில் கௌரவ ரோலாக நடித்து கொடுத்தார். படத்திற்கு பணம் வாங்கவில்லை, ஃப்ரீயாக நடித்தார். கை கொடுக்கும் கை படத்தில் சண்டை காட்சி நடிப்பதாக இருந்த சீன் காட்சி சொல்லிக் கொண்டிருந்தார். சூப்பர் சுப்பராயன் அவருடைய உதவி பையன் ராகவ லாரன்ஸ் நடனம் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்து ரஜினி அவனை கூப்பிட்டு நாளைக்கு வீட்டுக்கு வா என்று சொன்னார். அதுபோல் வீட்டுக்கும் வந்தார் லாரன்ஸ். அவர் நடன அமைப்பு சங்கத்தில் முறைப்படி கார்டு வாங்கி கொடுத்து பயிற்சி சேர்த்தார். ஆரம்ப காலத்தில் முதல் ஹீரோவாக நடித்த பைரவி படத்தில் கதாசிரியர், தயாரிப்பாளர் அவர்களுக்கு கடன் தொல்லை, வாடகை வீட்டில் வசித்து வந்தார். ஒரு விழாவில் கலைஞானம் வந்துள்ளார். சிவகுமார் பேசப்போது பலரும் நல்ல கதைகளை சொல்லி பலரும் முன்னுக்கு வந்துள்ளனர். ஆனால் இவர் வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகிறார் என்று சொன்னார். அந்த விழாவில் ரஜினிகாந்தும் இருந்தார். தான் முதல் ஹீரோவாக சான்ஸ் கொடுத்தது கலைஞானம்தான் என்று உணர்ந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிவகுமாரிடம் சொன்னார். அவருக்கு வீடு வாங்கி கொடுத்தார் ரஜினி. பிதாமகன் பட தயாரிப்பாளர் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது அவருக்கு உடனடியாக ரெண்டு லட்சம் பணத்தை கொடுத்தார். இவருக்கு மருத்துவமனை செலவுகளை பற்றி கவலை வேண்டாம், மருத்துவ செலவுகளை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றார் ரஜினி. கார்த்திகை நடித்த லூட்டி லவ்லி, சத்யராஜ் நடித்த விவரமான ஆளு, பிதாமகன், விஜயகாந்த் நடித்த கஜேந்திரா, நாய்க்குட்டி ஆகிய படங்களை தயாரித்தவர் வி ஏ துரை. ரெண்டாயிரத்தி பதினாறில் காகித கப்பல் என்ற படத்தை தயாரித்திருந்தார். கை கொடுக்கும் கை படத்தையும் இவர்தான் தயாரித்தார். ஆரம்ப காலத்தில் இருந்து வி கே ராமசாமியுடன் ரஜினிகாந்த் நடித்து கொண்டு வருகிறார். அப்போது வி கே ராமசாமி அவர்கள் ரஜினியை பார்த்து, நீங்கள் என் படத்துக்கு கால் ஷீட் கொடுக்க வேண்டும் என்றார். ஓகே சார், இப்போ பிஸியாக இருக்கேன், டேட்டு பார்த்து தரேன் என்றார். அப்போது Bombay mile one nought nine என்ற படத்தை ரஜினி நடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். சங்கர் சலீம் சைமன், குப்பத்து ராஜா என்று தொடர்ந்து படம் ரஜினிக்கு இருந்தது. அதனால் ரவிச்சந்திரன் சங்கீதாவை வைத்து Bombay mile one nought nine படத்தை எடுத்தார். இதை ரஜினி மனதில் வைத்து வி கே ராமசாமிக்கு தான் எடுக்கும் படத்தை அருணாச்சலம் ஏழு பார்ட்னரில் ஒரு பார்ட்னராக வி கே ராமசாமி சேர்த்து கொண்டார். மற்றொன்று பண்டிரிபாய் சேர்த்து கொண்டார். தெலுங்கு நடிகர் மோகன் பாபு நாட்டாமை படத்தை தெலுங்கில் எடுத்தார். மோகன் பாபு படத்தை அவருக்கு பணம் பற்றாக்குறையாக இருந்தது. ரஜினிக்கு எப்படியோ தெரிந்தது. அவர்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கொடுத்தார். சரியான கஷ்டமான நேரத்தில் எப்படி உதவினார் என்று ஆச்சரியம் சந்தோஷமாக இருந்தார் மோகன் பாபு. அந்த படத்தில் ரஜினி நடிக்க வேண்டும் என்று நடிக்க வைத்தார். தொண்ணூறு காலகட்டத்தில் அவருடைய ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த முப்பது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு திருமணம் நூறு ஜோடிகளுக்கு ராகவேந்திர மண்டபத்தில் திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்கு தேவையான தாலி முதல் தட்டுமுட்டு சாமான் வரை கொடுத்தார். இப்படி பல உதவிகளை செய்து உள்ளார். திருவண்ணாமலை கிரிவலத்தில் பாதை விளக்கு போட்டு கொடுத்தார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.